இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கேரள மாநிலம் அடூர் நூர்நாடு பகுதியை சேர்ந்தவர் அனுஜா. இந்த பெண்ணுக்கு வயது 36. இவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வந்தார். இந்த நிலைமையில்தான் அனுஜா தன்னுடன் பள்ளியில் பணியாற்றி வரும் சக ஆசிரியர்களுடன் சுற்றுலாவுக்கு சென்றுள்ளார். பின்னர் சுற்றுலா சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்து கொண்டிருந்த போது அவர்களுடைய வாகனத்தை கொட்டாக்கரை அருகே அனுஜாவினுடைய ஆண் நண்பர் 35 வயதான ஹாசிம் என்பவர் வழிமறித்து நிறுத்தியுள்ளார். பின்பு தன்னுடைய காரில் ஆசிரியை அனுஜாவை வலுக்கட்டாயமாக அவர் அழைத்து சென்றுள்ளார். இதனால் பதறிப்போன சக ஆசிரியர்கள் சிறிது நேரம் கழித்து அனுஜாவுக்கு செல்போனில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார்கள். அப்போது அவர், நாங்கள் இரண்டு பேரும் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறோம் என்று அழுதபடி கூறியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர்கள் இரண்டு பேரையும் தேடி சென்றது மட்டும் இல்லாமல் உடனே போலீசாருக்கும் தகவல் கொடுத்தனர். இந்த நிலைமையில்தான் அவர்களுடைய கார் கண்டெய்னர் லாரி மீது மோதி இரண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துவிட்டனர். இந்த செய்தியை கேட்டு சக ஆசிரியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் விபத்தில் பலியான இரண்டு பேருக்கும் ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகள் இருக்கக்கூடிய நிலைமையில் இரண்டு பேரும் வீட்டுக்கு தெரியாமல் கள்ள தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்றும், இந்த நிலைமையில்தான் அனுஜா மற்றும் ஹாசிம் ஆகிய இரண்டு பேரும் காரை கண்டெய்னர் லாரியில் மோதி தற்கொலை செய்திருப்பதும் உறுதியாகி இருக்கிறது. ஆனால் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டதற்கான காரணம் என்ன என்று தெரியவில்லை. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.